கொள்கிறேன். தோழர்களே, சமீப காலமாக RSS பாஜக சங் பரிவார கும்பல் தமிழ்நாட்டை குறிவைத்து வெறித்தனமாக சீமான், விஜய் போன்ற பல அடிவருடிகளை ஊக்கப்படுத்திக் கொண்டு வருகிறது. தோழர்களே, எது வருத்தத்தை அளிக்கிறது என்றால், ஒரு பெண் கூறுகிறார், எங்க வீட்டுல இருக்கிற 9 பேரும் வாக்களிக்கலைன்னா எல்லோருக்கும் விஷம் வைத்து சாகடிப்பேன். இதை விட கேவலமானது, ஒரு புள்ள போச்சுன்னா என்ன, இன்னொரு குழந்தையை பெற்றெடுத்துக்கலாம். தளபதியை மீண்டும் கொண்டு வர முடியுமா, பார்க்க முடியுமா? இதெல்லாம் எதை காட்டுகிறது தோழர்களே? எவ்வளவு ஒரு அருவருக்கத்தக்க ஒரு தக்கையான மனிதர்கள் வாழும் காலத்தில் நாம் வாழ்கிறோமா என்ற ஒரு கேள்வியை நமக்கு கொண்டு வருகிறது தோழர்களே. நாம் ஒரு எக்கோ சேம்பர்ஸ்குள்ள ஒரு காலத்தில் சொல்வார்கள், இணையதளம் என்பது ஒரு நம்ம எல்லோரையும் இணைத்தது, ஒரு வேர்ல்டு வைட் வெப் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் அது இணைத்ததுதான். ஆனால் இப்பொழுது அது ஒரு கொக்கூனா நம்மளை ஆக்கியிருக்கு. எல்லோரும் அவங்கவுங்க செல்லோட அவர்கள் அவர்கள் விரும்பும் மாற்று கருத்துக்களுக்கு வழி இல்லாத வகையில் நாம் சிக்கிக் கொண்டிருக்கிறோம் தொடர்ந்து. இந்த மாதிரி கருத்துக்கள் வந்தப்ப அதிர்ச்சியாக இருந்தது. இப்படிதான் கருத்துக்கள் உண்மையில் நிலவுகிறதா அல்லது இது திட்டமிட்டு ப்ரொமோட் பண்ணப்படுதா அப்படின்னு ஒரு கேள்வியும் வருகிறது. ப்ரொமோஷன் நிறைய இருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆகையால் தோழர்களே, என்ன கவலை அப்படின்னா, சமீபத்துல சீமான் வந்து பெரியார் மீதான அவதூறுகள், பாரதியை தூக்கி உயர்த்தி பிடிப்பது, இப்படி ஒவ்வொருத்தரையும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு இஸ்லாமிய தோழர் வந்து பேசுறார், ஒரு கட்சி தலைவர், அவர் வந்து பெரியாரை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதற்காக என்ன பேசிட்டு இருக்கிறாருன்னா, தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை அவ்வளவு மோசமாக திட்டிக் கொண்டிருக்கிறார். இப்ப இது யாருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்? இது போன்ற விஷயங்கள் என்ன சொல்லுதுன்னா, நாம் வந்து இவர்கள் விரிக்கும் இந்த கண்ணிக்கு, அந்த வலைக்கு நாம் சிக்கிக் கொள்கிறோமா என்ற கேள்வியை தான் ஏற்படுத்துகிறது தோழர்களே. நமக்கு யாரையும் விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு கிடையாது. ஒரு தலைவரா இருக்கட்டும், தேசிய தலைவரா இருக்கட்டும், பிரபாகரனா இருக்கட்டும், பாரதியா இருக்கட்டும், யாரை வேண்டுமானாலும் நாம் விமர்சிக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு நேர காலம் இருக்கு. சீமான் போடுற ஒரு வலையில நாம் சிக்கிக் கொள்ளலாமா என்பதுதான் நமக்கு வந்து கேள்வியாக இருக்கிறது. அப்படி சிக்கிக் கொள்கிறோம் என்றால் அப்ப சீமான் தான் வெற்றி பெறுவார், பாஜக தான் வெற்றி பெறும் என்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த கவலையை வெளிப்படுத்துகிறோம் தோழர்களே.
அதே போல் அரை குடம் வந்து தழும்பும், நிறை குடம் தழும்பாது அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு. ஏற்கனவே பேசிய தோழர்கள் சொன்னாங்க. இந்த ஈழ விஷயமாக இருக்கட்டும், அனைத்திற்கும் வந்து கொளத்தூர் மணியனா இருக்கட்டும், ராமகிருஷ்ணன் தோழரா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு நபர்கள் வந்து போராடி இருக்கிறாங்க, எவ்வளவோ செஞ்சிருக்கிறாங்க. அவர்களெல்லாம் அடக்கமாக இருக்கிறார்கள். இந்த கூட்டம் என்ன பண்ணிட்டு இருக்குது, ஓவரா பேசிட்டு இருக்கு. நான் வந்து அதர்மம் தோழர் வந்து மனோஜ் தோழர் அப்படியே டெய்லி சிஸ்டமேட்டிக்கா சீமானை டார்கெட் பண்ணி நிறுத்தி தமிழ்ல நிதானமாக சொல்வதை நான் கேட்டுக்கொண்டுதான் இருப்பேன் தோழர்களே. ஒவ்வொரு வார்த்தையும் நிறுத்தி சொல்வார். திராவிடம் என்ற சொல்லுக்கும் தமிழ் என்ற சொல்லுக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கிறது. தமிழ்னு சொன்னா உடனே அதுல பாப்பா வந்து உக்காந்துடுறான். ஆனா திராவிடன்னு சொல்லும் பொழுது அங்க யார் வர முடியாது என்பதையெல்லாம் நிறுத்தி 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 வகுப்பெடுப்பது போல் அவர் வந்து எடுத்துக்கொண்டுதான் வருகிறார். தொடர்ச்சியாக சீமானை எதிர்த்து பேசும் அதே வகையில் எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்னும் ஆழமான கம்யூனிச கல்வியாக இருக்கட்டும், எல்லாம் சமத்துவத்தை நோக்கியது தானே. அது பெரியாரியமாக இருக்கட்டும், அம்பேத்கரியமாக இருக்கட்டும், எல்லாம் சொல்வது ஒரு விஷயத்தை தானே. ஒரு சமத்துவமான சமுதாயத்தை நாம் படைக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். அப்ப அது குறித்து நாம் இந்த இளைய தலைமுறைக்கு இன்னும் ஆழமாக இன்னும் மீண்டும் மீண்டும் நிறைய சொல்ல வேண்டி இருக்கிறதோ அப்படின்ற ஒரு கேள்வி வருகிறது. இது போன்ற கவுண்டர்களும் தேவை. இன்னொரு பக்கம் ஆழமான பயிற்சி பட்டறைகளை நாம் எடுத்தாக வேண்டும் இளைய தலைமுறைக்கு. ஏன்னா அவர்கள் வேறு ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது தோழர்களே. அதே போல் இப்போ நம்ம பார்க்கிறோம், எத்தகைய ஒரு தாக்குதலுக்கு உள்ளாயிட்டு இருக்கிறோம். நம்ம ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தோழர்களே. இடி எல்லா தன்னிச்சையாக செயல்படக்கூடிய எலெக்ஷன் கமிஷனா இருக்கட்டும், இல்ல சிஐஜி என்கிற அந்த தணிக்கை குழுவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தன் கையில் வைத்துக்கொண்டு எல்லோரையும் மிரட்டி கொண்டு பிஜேபி என்னென்ன ஆட்டம் போடுதுன்றதை பாக்குறோம். இது மட்டும் இல்ல, இப்ப சீமானே வந்து இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டத்தை இழுத்து மூடுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனா அதற்கு முன்னாடியே சீமான் இதை பேசினார். பிஜேபி என்ன பேச வேண்டும் என்று நினைக்கிறதோ அதற்கெல்லாம் ஒரு முன்னோட்டமாக சீமான் எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. விவசாயிகளுக்கெல்லாம் பெரிய இடைஞ்சலா இருக்கான் 100 நாள் வந்து. இது போல் பல்வேறு விஷயங்கள். இன்னைக்கு நான் ஒவ்வொரு விஷயத்தையும் அடுக்கணும்னா, இன்னைக்கு உமர் காலித் 5 வருடங்களுக்கு மேலாக உள்ள தவிச்சிட்டு இருக்கிறார் தோழர்களே. இந்த உமர் காலித் என்ன செய்து விட்டார்? ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ், இந்த போராட்டத்துல நாம் போராடணும், ரோட்டுக்கு வாங்க அப்படின்னு ஒரு மெசேஜ். அவர் டெல்லியில கூட இல்லை. ஆனா அந்த ஒரு மெசேஜுக்காக அவர் வந்து ஊப்பா சட்டத்துல பிணை கூட வழங்க முடியாத ஒரு சூழல்ல இன்னைக்கு வந்து பாஜக அவரை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, நீதிமன்றங்கள் அவர் வாட்டி வதைக்குது.
இன்னைக்கு நாம் சொல்றோம் திராவிட இயக்கங்கள் செய்தது என்ன? திராவிட இயக்கங்கள் தான் எவ்வளவு விஷயங்கள் செய்திருக்கிறது. அதையெல்லாம் நாம் பட்டியலிட்டு சொல்லணும். எல்லாமே அடிப்படையில் கோளாறாக தவறாக இந்த சனாதன தர்மம் கொண்டு வந்திருந்தது, நிலைநிறுத்தி இருந்தது. எல்லாமே ஃபண்டமெண்டலி ராங் சொல்லுவோமே, அதை எல்லாத்தையும் நம்ம கான்ஸ்டிடியூஷன் தான் ஃபண்டமெண்டலி ரைட் ஆக்குச்சு. பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது, வாக்குரிமை கிடையாது. இன்னைக்கு சொல்றோமே இந்த சுயமரியாதை திருமணங்கள், சுயமரியாதை திருமணங்களுக்கு ஒரு சட்ட ரீதியான அந்தஸ்து, வகுப்பு வாரி உரிமை, இன்னும் பல்வேறு விஷயங்கள் தொடர்களை. இருமொழி கொள்கை இல்லைன்னா இன்னைக்கு என்ன இருக்கும்? அதாவது நம்ம தமிழ் தேசியவாதிகள் போதே ஒரு கூடுதலா ஒண்ணு சொல்ல வேண்டியிருக்கு. அவர்கள் இடதுசாரி தமிழ் தேசியவாதிகள், சாதி ஒழிப்பு தமிழ் தேசியவாதிகள்னு கூடுதலா எக்ஸ்ட்ராவா சொல்ல வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு தமிழ் தேசியம்னாலே பயத்தை ஏற்படுத்திட்டாங்க. தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்ற ஒரு ஏன்னா இன்னைக்கு உதாரணத்துக்கு மோடி பேசுற பேச்சு, அந்த பரப்புரைகள், பாஜகவினுடைய பரப்புரைகள் நம்மெல்லாம் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சேர்ந்திருந்தால் மற்ற மாநிலங்கள் எப்படி சீரழிந்ததோ அதுபோல் தமிழ்நாடும் சீரழிந்திருக்கும் அப்படின்னு நம்மெல்லாம் பெருமைப்பட்டுக்கிட்டு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறோம்னு நினைச்சிட்டு இருக்கிற வேலையில, நீங்க தமிழை தானே ரசிக்கிறீங்க, அலங்கார தமிழுக்கு தானே மயங்குறீங்கன்னு சொல்லிட்டு அங்கதான் சீமானை ஒரு கருவியாக பாஜக பயன்படுத்தியதாக தோன்றுகிறது தோழர்களே. அந்த அழகிய தமிழுக்கு நான் மயங்கிக்கிட்டு இன்னும் நான் பாக்குறேன். நான் நிறைய ஆட்களை சந்திக்கும் பொழுது சீமான் எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா அழகா தமிழ்ல ஜோரா பேசுறாரு. அப்ப அதுக்குள்ள எவ்வளவு விஷம் இருக்குன்றதை யாரும் என்ன பண்ணல, பார்க்கல. சீமானை எடுத்துக்கொண்டால் நீங்க பாருங்க, வைகுண்டராஜன் தாது மணல் கொள்ளையன். அந்த மணல் கொள்ளையன் காலில் தான் உழுந்தாப்புல. திருமணம் முடிஞ்ச உடனே எங்க காலில் உழுந்தாப்புல? ஒரு பெரும் முதலாளி, ஒரு சுரண்டல் கொள்ளையன் காலில் தான் உழுந்தாப்புல. அது மட்டும் இல்ல, ஸ்டெர்லைட்டுக்காக போராடுறாங்க, 70க்கும் மேற்பட்ட வழக்குகள், 15 பேர் உயிர் நீத்தாங்க. அதெல்லாம் அவருக்கு வந்து பெருசா தெரியல. அந்த அருணா ஜெகதீசன் ஆணையத்திட்ட போய் இவர் என்ன பேசினாரு? நான் அனுப்பல, தூத்துக்குடியில இருக்கிற எங்க ஆட்கள் வேணா போயிருக்கலாம் போராட்டத்திற்கு, நான் அனுப்பவில்லை என்று சொன்ன சீமான் தான். அவரை எப்படி நாம் அப்ப மதிப்பிடுவது? சாவர்கர் வரிசையில தான் அவரும் வராரு. ஆகவே தோழர்களே, நாம் வந்து எந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம்னா, திருப்பரங்குன்றம் சம்பவத்தை பார்க்கிறோம். அங்க GR சுவாமிநாதனுடைய எல்லா அதிகாரங்களையும் தன்னகத்தே எடுத்துக்கிட்டு 8 கோடி மக்கள் தேர்வு செய்த சிஎம்லாம் ஒரு பெரிய ஆள் இல்லை போல இருக்கு. அவரே நீதிபதியா இருப்பாரு, அவரே வந்து நிர்வாகியா இருப்பாரு, அவரே சட்டம் இயற்றும் ஒரு நபராக இருந்து கொண்டு எல்லாவற்றையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார் GR Swaminathan. சனாதனத்தினுடைய ஒரு உச்சமா இப்ப காட்சி அளிச்சிட்டு இருக்கிறார் தோழர்களே. அவர் பேசிய வார்த்தைகளை நம்ம ஞாபகப்படுத்தி பார்ப்போம். ஒரு வயலூர் வழக்குல, பழனி வழக்குல அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற விஷயத்துல என்ன சொன்னார்? நான் ஒரு ஸ்மார்த்த பார்ப்பனன், நானே கோயிலுக்குள்ள போக முடியாது. எவ்வளவு ஒரு திமிர்த்தனமான வார்த்தைகள் தோழர்களே. அது மட்டுமல்ல, அந்த பாப்பான் சாப்பிட்ட இலையிலெல்லாம் வந்து எல்லோரும் என்ன பண்ணணும், உருளணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளையே அவர் வந்து மீறி, அவர் எந்த தீர்ப்பையும் மதிப்பதில்லை. ஆனா இதெல்லாம் நம்ம ஏன் கேட்கணும்? நீதிபதிகளை எல்லாம் தண்டிக்க முடியாதா, இம்பீச் பண்ண முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நீதிபதியை ஒண்ணும் பண்ண முடியல, ஜனாதிபதியை ஒண்ணும் பண்ண முடியல, எதையும் செய்ய முடியாத கையறு நிலையில் தான் நாம் இருக்கிறோம். எலெக்ஷன் கமிஷனரை தேர்வு செய்யற செலெக்ஷன் கமிட்டியை நாமெல்லாம் தடுத்து நிறுத்தணுமா? ரோட்டுக்கு வந்தோமா? இல்லையே. அந்த நேரத்துல எல்லாரும் சஸ்பெண்ட் ஆயிருந்தாங்க, அப்படியே விட்டுட்டோம். அது எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயம் என்பதை இப்பொழுது உணர்கிறோம். ராகுல் காந்தி எவ்வளோ விஷயங்களை பட்டியலிடுறார். அந்த பட்டியலிடும் போதெல்லாம் எல்லாம் நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் இன்னும் பட்டியலிட்டு கொண்டு நாம் வீட்டிலேயே உட்கார்ந்துருந்தா என்ன ஆகிறது? வீதிக்கு வர வேண்டிய நேரமாயிடுச்சு, நேரமாச்சு இது என்ற ஒரு பதபதப்பு தான் நமக்குள் வருகிறது. வெறும் அடையாள போராட்டங்களோடு நாம் நின்று விடுகிறோமா என்ற ஒரு கேள்வி வருகிறது தோழர்களே. GR Swaminathan மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ இது போன்ற நபர்கள் இன்னைக்கு பாருங்க. அதாவது இந்த கவர்னர்ன்ற விஷயம், அந்த பதவியே, அதாவது அந்த காலத்திலேயே அண்ணாவே கேட்டுட்டார், ஆளுநர் பதவி எதற்கு, ஆட்டுக்கு தாடி எதற்குன்னு. அப்ப எவ்வளோ ஒரு தொலைநோக்கு பார்வையோடு. ஆனா இன்னைக்கு எல்லா மாநில அதிகாரங்களும் கூட்டாட்சி, மதச்சார்பின்மை, இப்படி அத்தனை விஷயங்களையும் அவர் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன்ல பேசிக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம், அடிப்படை கூறுகள், அதை அத்தனையும் காலி பண்ணிக்கிட்டு இன்னைக்கு தன்னிச்சையாக இயங்க வேண்டிய அத்தனை நிறுவனங்களையும் ஊடுருவி அவற்றை வைத்து கொண்டு பாஜக ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறது தோழர்களே. அதனால இதுக்கெல்லாம் யோசிச்சு பார்க்கலாம், இவர்கள் உண்மையிலேயே ஒரு இந்து ராஷ்டிரம் தான் அமைக்கணுமா, இதுதான் அவர்களுடைய நோக்கமா அப்படின்னு பார்க்கும்பொழுது உண்மையில் இந்து ராஷ்டிரம் அல்ல, அவர்களா அமைக்க விரும்புவது பார்ப்பன ராஷ்டிரம் தோழர்களே. அந்த பார்ப்பன ராஷ்டிரத்துல மற்ற நாமெல்லாம் அவர்களுக்கு அடிவருடிகளாக சேவை செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்ப அந்த பார்ப்பனருடைய நலனுக்காக இவர்கள் அத்தனை வளங்களையும் கொள்ளையடிக்க வேண்டும். அதற்காக மணிப்பூரா இருக்கட்டும், இல்ல காஷ்மீர் அந்தஸ்தா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அவர்கள் வந்து இது போன்ற விஷயங்களை செய்வது எதற்காகனா அங்குள்ள இயற்கை வளங்களை, பழங்குடி மக்களுடைய நிலங்களை எல்லாம் வடகிழக்கு மாநிலங்கள்ல எப்படியெல்லாம் திருடி அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுக்குறான்றதை பார்க்கிறோம். மோடினாலே மொதானின்னு சொல்றோம், பிரிக்கவே முடியாது, கார்பரேட் தான். அப்ப இந்த கார்பரேட்டினுடைய நலனுக்காகத்தான் இத்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது தோழர்களே.
இப்ப பாத்தீங்க, ஆரவல்லி தொடர் 100 மீட்டருக்கு மேல இருந்தா என்ன கிடையாதான், அது மலை. 100 மீட்டருக்கு கீழே இருந்தா அது மலை கிடையாது. அங்க சுரங்கங்கள் அமைக்கலாம், அங்க குவாரி அமைக்கலாம், அங்க இஷ்டத்துக்கு நீ வந்து கொள்ளையடிக்கலாம் வளங்களை அப்படின்ட்டு வந்து போராட்டம் இல்லை இல்லாத அதை என்ன பண்ணியிருக்க முடியாது, தடுத்திருக்க முடியாது. இப்படி ஒவ்வொரு தீர்ப்பும் இப்படித்தான் வருகிறது. இனியும் நாம் வந்து இந்த நீதிமன்றங்களை நம்பி சட்ட ரீதியான போராட்டங்களுக்கு தான் போக போறோமா, அதை நம்பி இருக்க போகிறோமா என்ற ஒரு கேள்வி நமக்குள் இருக்கிறது தோழர்களே. ஆகையால் அடையாளமான போராட்டங்களை தோழர் செங்கொடி வந்து ஏன் அந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்தார்னு நாங்கள் அடிக்கடி சிந்திப்பது உண்டு தோழர்களே. உண்மையில் அவளுக்கு வந்து இந்த அடையாள போராட்டங்கள் ஏற்படுத்திய தாக்கம் மிகப்பெரிய ஒரு வடுவாக காயமாக மனதில் இருந்தது என்பதை தான் நாங்கள் கண்டறிந்தோம். ஏன்னா அரசியல்ல நீ கொஞ்சம் நீண்ட காலம் பயணித்தவர்களுக்கு ஒரு புரிதல் வந்துடும், இது ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், இதை பண்றதுனால உடனடியாக தீர்வு வந்துடாதுன்றத ஒரு புரிதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், ரிசல்ட்டை எதிர்பார்க்க மாட்டோம். ஆனா செங்கோடி என்ன நினைச்சாலும்னா, பண்ற விஷயம் இவ்வளோ பண்றோம், ஏன் ஈழ போற நிறுத்த மாட்டுறாங்க, ஏன் இவ்வளோ பண்றோம் நம்ம வந்து இந்த டெத் பெனால்டி, இந்த மரண தண்டனையை வந்து நிறுத்த மாட்டுறாங்க, இத்தனை தலைவர்கள் போராடுறார்களே, இத்தனை மனித சங்கிலியா இருக்கட்டும் போராட்டங்களும் இவ்வளவும் நடக்கிறதே, ஏன் இதெல்லாம் நிறுத்த முடியலன்ற ஒரு ஏக்கமும் வருத்தமும் தோழர் செங்கொடியை வாட்டியது என்றுதான் சொல்ல முடியும் தோழர்களே. ஏதோ நம்ம யோசிக்கலாம், இவ்வளோ பேசுறாங்களே இந்த பாஜக, இவர்கள் நேர்மையானவர்களா, இவர்கள் ஊழல்வாதிகள் என்பதை நாம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கிறது. அது PM கேரா இருக்கட்டும், இல்லை செபி ஊழலா இருக்கட்டும், ஹிண்டன்பர்க் ஊழலா இருக்கட்டும், எத்தனை ஊழல்கள், எப்படி காங்கிரஸை வீழ்த்திட்டு இவங்க வந்தாங்க. அண்ணா ஹசாரே அன்றாடம் வந்து படுத்துக்குவாரு, எங்க போனார் அவர்? கேட்கணும், நம்ம இந்த கேள்விகளை கேட்கணும். அண்ணா ஹசாரே எங்க போனார்? இன்னைக்கு மட்டும் திமுக அரசு சரியான நேரத்தில் அந்த 144 தடை உத்தரவை போடவில்லை என்றால் திருப்பரங்குன்றம் என்னவாக ஆகியிருக்கும்? அது மீண்டும் ஒரு அயோத்தியாக மாறி இருக்கும் தோழர்களே. நம்மளாம் யோசிச்சு பார்க்கணும். 1949ல ஒரு சாமியாரு என்ன பண்ணாரு, ஒரு குழந்தை ராமரை தூக்கிக்கிட்டு போய் நடுராத்திரி உள்ள வச்சாரு. அந்த கலெக்டர் இதெல்லாம் வந்து என்ன பண்ணல, சீரியஸா அதை வழக்கு போட்டு நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு தமிழக அரசு இவ்வளவு ஒரு அரணாக நமக்கு இல்லை, திராவிட இயக்கங்கள் இல்லை அப்படின்னா என்ன நடந்திருக்கும்னா, இங்கேயும் அந்த தர்காவில் போய் என்னத்தை வச்சிருப்பாங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிலையை வைத்து இது எங்களுடைய இடம் சொல்லி ஒரு பெரிய சண்டையை மூட்டி இந்த தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுத்து இங்குள்ள வளங்களை எல்லாம் திருடுவதற்கு பாஜகவிற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும் தோழர்களே. இதையெல்லாம் நாம் வந்து கூடுதலாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அந்த மாதிரி வந்து நீதிபதிகள் இவ்வளோ குதிக்கிறாங்களே, நல்ல தீர்ப்புகள் எவ்வளோ வந்திருக்கு. சபரிமலையில கூட ஒரு நல்ல தீர்ப்பு வந்துச்சு, பெண்கள் உள்ளே நுழையலாம்னு. ஏன் அந்த தீர்ப்பெல்லாம் போய் அமல்படுத்துறதுக்கு குதிச்சுக்கிட்டு GRS போக வேண்டியது தானே? இவரே என்ன பண்றாரு, இவரே ஸ்பாட்டுக்கு ஓடுறாரு. நான் எல்லா வழக்கறிஞர்களுக்கும் அழைப்பு கொடுத்தேன்றாரு, ஒரு பொய்ய சொல்றாரு. முந்தைய தீர்ப்புகள், இதற்கு முன்பு வந்த தீர்ப்புகள் எதையும் அவர் மதிக்கவில்லை. இஸ்லாமிய தரப்புக்கு வக்போர்டுக்கு என்ன பண்ணல, வாய்ப்பை கொடுக்கவில்லை, பேசுவதற்கும் கவுண்டர் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பை கொடுக்கவில்லை. இப்படி நடந்துக்கிற நீதிபதிகளை தண்டிப்பதற்கு இதுவரைக்கும் வரலாற்றில் ஒரு நீதிபதி கூட இம்பீச்மெண்ட் நடந்ததில்லை தோழர்களே. இம்பீச்மெண்ட் ப்ரொசீஜர் நடந்ததில்லை. இது எதை காட்டுகிறது? யஷ்வந்த் சர்மா கோடி கணக்கில் வீட்டுல வச்சிருந்தான், உண்மையா இல்லையா தோழர்களே? கோடி கணக்கில் மூட்டை மூட்டையா பணம் கட்டி இருந்தது. அப்ப அந்த நீதிபதியை இதுவரைக்கும் என்ன செய்திருக்கிறோம்? அப்ப இது என்ன, நமக்குள்ள எப்படி ஒரு நம்பிக்கை வரும்? இந்த கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டின்றோமே, அது எதுவுமே பின்பற்றப்படவில்லை என்றால் அப்ப நம்ம எப்படி இந்த கான்ஸ்டிடியூஷனை நம்பிக்கிட்டு நாம் இறங்குவது என்ற ஒரு கேள்வி வருகிறது தோழர்களே. ஆகையால் எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், எப்பொழுதும் வந்து இந்த கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேசும் பொழுது, கான்ஸ்டிடியூஷன் வந்து இது தனி உடைமையை பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டுகள் எதிர்ப்பார்கள். பெரியாரிஸ்டுகளை பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, இது வந்து சாதியை பாதுகாக்கிறது, மத உரிமையை பாதுகாக்கிறேன் என்ற போர்வையில் சாதியை பாதுகாக்கிறது. ஆகையால் இதை வந்து பெரியார் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, சட்ட எரிப்பு போராட்டத்தை நடத்தினார். அது மாதிரியான போராட்டங்கள்லாம் நாம் மீண்டும் நடத்த வேண்டும் தோழர்களே. அதுக்கான காலமும் நேரமும் வந்துவிட்டது. அதனால இந்த கான்ஸ்டிடியூஷன் வந்து இப்படி இருக்கும் பொழுது நாம் இதை வைத்துக்கொண்டு இன்றைய நிலையில் எல்லாம் அதனுடைய அடிப்படை கூறுகள் மீறப்படும் இந்த காலகட்டத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி இன்றைக்கு உண்மையில் சொல்கிறோம். அது நீதி கட்சி தொடங்கி, அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார், வடக்கே வந்து அது ரொம்ப பிற்போக்கானது, தெற்கு வந்து முற்போக்கானதுன்னு சொல்றாரு. அந்த முற்போக்காக இருப்பதற்கு காரணம் என்னன்னா அது திராவிட இயக்கம் தான் தோழர்களே. இந்த திராவிட இயக்கம் இருந்ததுனால்தான் நாம் இவ்வளவு உரிமைகளை 69% இடஒதுக்கீடாக இருக்கட்டும், அதுக்கும் வேட்டு வைக்க EWSன்னு ஒண்ணு கொண்டு வந்துட்டோம். அது சாதாரண விஷயம் அல்ல. இப்படி ஒவ்வொன்றுக்கும் வேட்டு வைத்துக் கொண்டு வருகிறார்கள். இருக்கின்ற உரிமைகள் அத்தனையும் பறிபோய் கொண்டு இருக்கிறது. ஆகையால் நாம் வந்து ஒவ்வொரு உரிமைகளையும் இழந்து வரும் இந்த சூழலில் ஜனநாயகத்தினுடைய ஒரு கடைசி இது வந்து தேர்தல் தான். அந்த தேர்தலே நேர்மையாக நடக்கவில்லை என்பது எல்லோருக்கும் அப்பட்டமாக தெரிகிறது. நிர்மலா சீதாராமனுடைய கணவர் எப்படிதான் ஒரு கணவராக இருக்கிறாரோ தெரியல, பரகல பிரபாகர். ஒவ்வொரு தடவையும் அவர் சொல்வார், இந்த தேர்தலில் ஏங்க பங்கெடுக்கிறீங்க, இவ்வளவு ஊழல் நடக்குது, இது அப்பட்டமான பொய் அப்படின்னு தெரிஞ்சும் ஏன் பங்கெடுக்கிறீர்கள் அவரு நமக்கு சொல்றாரு. நம்ம தேர்தல் புறக்கணி பாதையில வந்த நமக்கு அவர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு, இது ஏன் பண்றீங்கன்னு இப்ப கேட்கிறாரு. எனக்கு ஒன்று தோன்றுகிறது தோழர்களே. அப்ப அவர் சொல்லும் பொழுது இந்த ஜனநாயகத்தினுடைய கடைசி ஒரு சின்ன அறிகுறியாக இது ஜனநாயகம் தான் சொல்றதுக்கு எஞ்சி இருக்கிற ஒரு விஷயம் தேர்தல். அந்த தேர்தலையே நம்ப முடியவில்லை என்றால் நாம் என்ன செய்ய போகிறோம் என்ற கேள்வியோடு தோழர்களே, அம்பேத்கரியவாதிகள், பெரியாரிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள் இவங்க எல்லோரும் ஒரு நீண்ட ஒரு உரையாடலில் இறங்க வேண்டும் தோழர்களே. நமக்குள்ள இருக்கும் சின்ன சின்ன கான்டெக்ஸ்ட் வைஸ் தான் மாறுபடுறாங்க எல்லாரும், வேற ஒன்றும் நோக்கம் எல்லோருக்கும் ஒன்று, இலக்கு ஒன்று, வழி பாதைகள் வேணா கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடலாம். உதாரணத்துக்கு அடிக்கடி சொல்லுவாங்களே, பெரியார் வந்து சமத்துவபுரம் வேண்டும் அப்படின்னாரு, அம்பேத்கர் வந்து தலித் மக்களுக்கு தனி செட்டில்மெண்ட்டை கொடுத்துரு, தொல்லை இல்லாம அவர்களுக்கு இந்த பாதுகாப்பு முக்கியம். இருவருக்கும் தலித் மக்களுடைய நலன்தான் நோக்கம். ஆனா அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய வழிமுறை வேறுபட்டது. ஆகையால் இது போன்று நாம் ஒவ்வொரு விஷயத்திலையும், அது சைமன் கமிஷன் விஷயத்துக்கு ஏன் அம்பேத்கரும் பெரியாரும் நின்றார்கள், ஏன் மற்றவர்கள் எல்லாம் வந்து ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து அதுதான் முதன்மை முரண் என்று போராடி கொண்டிருந்த நேரத்தில் ஏன் இவர்கள் இப்படி இருந்தார்கள், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் வந்து இன்னும் ஒரு நீண்ட ஆழமான உரையாடல்களை நடத்த வேண்டும். இந்த பாசிசத்தை எதிர்ப்பதற்கு ஒரு ஐக்கிய முன்னணியை கட்டி எழுப்பவில்லை என்றால் இருண்ட காலத்தை சந்திப்போம். அதற்கு நாம் எல்லாம் கைகோர்ப்போம் தோழர்களே, அதை எதிர்கொள்வதற்கு என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.